Praise Jesus. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக நம்ம ஜெபிச்சிட்ருக்கிறோம். கர்த்தர் அமேசிங்காக ஒரு ஒரு காரியத்தையும் எனிமியோடைய டீட்டெயில்ஸு, இது எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் என்பதை ரிவீல் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து இந்த ஜுடிஷியல் அந்த 15 டேஸ் ரினியூ ஆனதை பற்றி நீங்கள் எதுவுமே சோர்ந்து போக வேண்டாம், நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது ஒரு ட்ரையலில் மட்டும் கிடையாது, ட்ரையல் வராமல் மட்டும் கிடையாது, ட்ரையலுக்கே இன்னும் வெயிட்டிங் பீரியட் அப்படின்னா ஒரு விட்னஸும் இல்லை, ஒரு ப்ரூஃபும் இல்லை. இந்த சூழ்நிலையில் அவங்க இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் நான் ஒன்று மாத்திரம் பார்க்குறேன், கர்த்தர் இதை அவரை பாதுகாக்கும். நம்ம பார்க்குறோம், அவருக்காக பேச வரும்பொழுது எந்த அளவுக்கு ஒரு அனிமாசிட்டி, ஒரு ஹேட்ரடு, பிட்டர்னஸ்ஸு, ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் இந்த ஜனங்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு செட்டப் ஆஃப் டைம் அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறாரு கர்த்தர். அதை தான் நம்ம விசுவாசிக்கிறோம். ஆனாலும் இந்த டைமில் நம்ம எல்லாரும் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த ஸ்பிரிட் ஆஃப் டிலே, அதாவது தாமதிக்கக்கூடிய இந்த ஆவிகளை கர்த்தர் வந்து நீக்கி போடணும். அதே நேரத்தில் தேவனுடைய இன்டர்வென்ஷன், அவருடைய இடைப்படுதல், அவருடைய ரைச்சியஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஏஞ்சல்ஸ், அந்த ஜுடிஷியல் சிஸ்டம், இன்னும் அவங்க இருக்கிற இடம், அவங்க ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த லாயராக இருக்கலாம், அவங்க ப்ரொசீடிங்ஸாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் தேவனுடைய தயவு வரும்படி நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் ஏற்கனவே அமேசிங்காக அநேகரை சைலன்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார். அண்டு சட்டப்படி ஓகேங்களா, இந்த மாதிரி உள்ள ஒருத்தவங்க ட்ரையலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள குறித்து தவறாக பேசக்கூடாது, நியாயம் தீர்க்கக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் வந்து அமேசிங்காக ஒரு மனுவை தாக்கல் செஞ்சுருக்காங்களாம் ஹைகோர்ட்டில். அப்போது இதில் எல்லாருமே மாட்டுவாங்க. எந்தெந்த யூடியூபர்ஸ்லாம் சும்மா பைக்கில் படுத்துக்கிட்டு அப்படி ஒரு செருப்பு பிக்சரை போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணவங்க எல்லாருமே அவங்க சேனலும் க்ளோஸ் பண்ணப்படும். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய காமெண்ட், நீங்கள் ராங்கான பிளாட்ஃபார்மில் வரீங்கன்னு தெரிஞ்சால் தயவு செஞ்சு நீங்கள் வர வேண்டாம். ஆனால் இந்த சேனல், இந்த ப்ரேயர் எல்லாமே பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய சப்போர்ட்டுக்காக, கிறிஸ்துவுக்காக இந்த குட்டி இந்த ஒரு டாஸ்கில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் வந்து இதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் லூசர் ஆவீங்க. ஸோ இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே அப்பாவே ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா இதோ தகப்பனே அப்பா, நீங்கள் சங்கீதம் 37:5 சொன்னபடி, தகப்பனே 31:5 சொன்னபடி, 37:1 சொன்னபடி எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீர் ஆண்டவரே, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் நீர் இருக்கிறீர். இந்த நேரத்திலும் கர்த்தாவே மகனை சுற்றிலும் தகப்பனே உம்முடைய angels of strength and might அப்பா நாங்கள் ரிலீஸ் பண்ணுகிறோம் ஆண்டவரே. அதே போல் கர்த்தாவே உம்முடைய நீதியை தகப்பனே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய தகப்பனே ஏஞ்சல்ஸை கர்த்தாவே எல்லா சிஸ்டத்திலும் எந்தெந்த இடத்துலலாம் இந்த ஃபால்ஸ் அக்யூசேஷன், ஆப்போசிட் வாய்ஸஸ்ஸு ஆண்டவரே அப்பா அந்த ட்ரெயின் எனர்ஜியை ட்ரெயின் பண்ணக்கூடிய ஆவிகள்லாம் இருக்கிறதோ அந்த இடத்துலலாம் கர்த்தாவே உம்முடைய டிவைன் இன்டர்வென்ஷன் அப்பா, உம்முடைய வாய்ஸ் ஆண்டவரே, உம்முடைய வாய்ஸ் that shaketh the wilderness என்று வாசிக்கிறோம் அப்பா. கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை முறிக்கும் என்று கேட்கிறோம் ஆண்டவரே. இதோ உம்முடைய ஆண்டவரே தண்டரிங் ஸ்டாம் அப்பா, ஆண்டவரே உம்முடைய ஹெயில் ஸ்டோன்ஸ் அப்பா, உம்முடைய கல்மழை தகப்பனே உம்முடைய ஆண்டவரே விரோதிகள் மேலே விழும்படியாக நாங்கள் ரிலீஸ் பண்ணுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிற கர்த்தர், உமக்கு ஊழியம் செய்கிறவர் மேல் பழி சுமராது என்று சொன்ன கர்த்தர் அப்பா, இவ்வளவு தூரமாய் கர்த்தாவே அந்த சில்ட்ரன்ஸை வச்சே கர்த்தாவே ஆண்டவரே இவர் மேலே குற்றம் இல்லை என்று சொல்ல வைத்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதோ ஜுடிஷியல் சிஸ்டம் கர்த்தாவே இவரை வந்து நீங்கள் குயிக்காக விசாரிக்காமல் இவரை அதுக்குள்ளே நீங்கள் சீக்கிரமாக அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லி pocso வை கேட்கும்படி செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே மகனை ஆண்டவரே எவ்வளோ பேர் ஆண்டவரே ரிஜெக்ட் பண்ணி வெறுத்தாலும் தகப்பனே இவ்வளோலாம் ஆப்போசிட்டாக கிரியேட் பண்ணாலும் இவருக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற ஜனங்கள் இருக்கிறாங்க என்று சொல்லி காட்டுகிறீரே தகப்பனே. இதெல்லாம் அவருக்கு ஆண்டவரே ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக நடக்கும், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துருவே சந்தோஷப்படாதே, நீயோ விழும்படி தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு துணையாக இருந்தார். நான் இருளிலே நடந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று சொன்னபடி கர்த்தாவே இந்த நேரத்தில் அப்பா நீர் கொடுக்கிற புது வல்லமைக்காக, சத்துவத்துக்காக, குட் நியூஸ்க்காக, ஓப்பன் டோர்ஸ்க்காக, ஃபேவருக்காக, தயவுக்காக ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக, ஸ்ட்ரென்தன் பண்ணுறவங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்கள சூழ்ந்து கொள்ளக்கூடிய வெளிச்சத்துக்காக, உங்களுடைய ஸ்திரத்துக்காக, பலத்துக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உங்களுடைய ஹெவன்ஸ் கோர்ட்லேருந்து வரக்கூடிய ஸ்ட்ரென்த் ஆண்டவரே ஆண்டவரே இங்கே இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே உங்களுடைய ஹெவன்ஸ் கோர்ட்டில் இருக்கிற நீதி, நியாயம், ஏஞ்சலிக் ப்ரொடெக்ஷன், ரெஸ்ட்ரைனிங் ஆர்டரை நாங்கள் விசேஷமாக கேட்குறோம் அப்பா. ஒரு ரெஸ்ட்ரைனிங் ஆர்டரை கேட்குறோம் ஆண்டவரே. இதோ கர்த்தாவே மகனை சுற்றிலும், அவருடைய கேஸை குறிச்சிலும், அவருடைய டெஸ்டிமோனியை சுற்றிலும், அவருடைய ஊழியங்களை சுற்றிலும் ஆண்டவரே பண நிலைமை, மனநிலைமை, அவருடைய வேண்டியவர்கள் எல்லாரையும் சுற்றிலும் ஒரு ரெஸ்ட்ரைனிங் ஆர்டரை போட்டு தகப்பனே எனிமையை தடுத்து வைக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வாதியும் தொடர்ந்து ஓட கிருபை தாரும் அப்பா. நீங்கள் ஆல்ரெடி தகப்பனே அமேசிங்கான ஒரு வெளிச்சத்தை ரிலீஸ் பண்ணிட்டீரப்பா. விடியற் காலத்து வெளுப்பை போல உன் சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கும் என்று சொன்னீர் கர்த்தாவே. இதோ ஒரு பட்ட பகலை போல ஆண்டவரே நீதிமானின் வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்கிறீரப்பா. இதோ தகப்பனே ஆண்டவரே நீர் அப்பா அந்த வெளிச்சத்தை அப்பா உம் நீதியை ஆண்டவரே வெளிச்சத்தை பிரகாசிக்கும் போது ஆண்டவரே ஒரு சந்திரன் சூரியனை போலவும் சூரியன் 7 மடங்கு தகப்பனே அப்பா வெளிச்சத்தை கொடுக்கத்தக்கதாக ஒரு வெளிச்சம் எசக்காயாவுக்கு கொடுத்தீங்களே, கிங் எசக்காயாவுக்கு கொடுத்தீங்களே, அப்படியே நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ, நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ கட்டுப்படுத்துவாய் என்று சொன்னீரே. இதோ தகப்பனே உயிருள்ள நாள் வரைக்கும் ஒருவனும் உன்னை எதிர்ப்பதில்லை என்று ஜாஷுவாக்கு சொன்னீரே. இதோ தகப்பனே லூக் 21 சொன்னீரே தகப்பனே, ஒருவரும் எதிர்க்கக்கூடாத வாக்கையும் பேச்சு உனக்கு தருவேன் என்று சொன்னீரே. இதோ தகப்பனே juries, judicial authorities, officers, advocate, lawyers, whoever is supporting in this அப்பா, bless them ஆண்டவரே. Fill them with your wisdom and fill them with your favor அப்பா. ஆண்டவரே ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. ஒரு இது போல கர்த்தாவே நிறைய ஆண்டவரே டிஸ்டர்ப் பண்ணுற என்டிட்டி வாய்ஸ் எல்லாம் சைலன்ஸ் பண்ணி போடும் ஆண்டவரே. திரும்ப எழுந்திருக்க முடியாதபடி வெட்டி போடும் ஆண்டவரே. ஆண்டவரே ஃபுல்லாக சைலன்ஸ் பண்ணதுக்காக நன்றி அப்பா. நாங்கள் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களை ஆசீர்வதிக்கிறோம். அவங்களோடு இணைந்து அக்ரி பண்ணுற எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறோம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களை ஆசீர்வதிக்கிறோம். அந்த சப்போர்ட் பண்ணுற ஊழியக்காரர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்கிறீர் ஆண்டவரே. இதோ விடியற் காலத்து வெளுப்பை போல சடனாக தகப்பனே ஒரு மிராக்குலஸ் ரிப்போர்ட் வர்றதுக்காக நன்றி.
அப்பா அவர் அந்த இடத்துல உள்ளே இருந்தாலும் வெளியே வந்தாலும் தகப்பனே, I speak your protection ஆண்டவரே. இந்த கொடூரமான ஜனங்களப்பா, குரூரமான ஜனங்களப்பா, இவங்களுடைய ஆண்டவரே கெட்ட எண்ணங்கள், அசுத்த எண்ணங்கள் தகப்பனே அவரை பாதிக்காதபடி எல்லா வியரினஸ்லேருந்து அவரை விடுதலையாக்குறதுக்காக நன்றி கர்த்தாவே. இயேசுவே உம் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். In Jesus name we pray. Amen, amen. Thank you all. God bless you all. Stay there steadfast. God bless you all so richly. Amen.